ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், T N P S C கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான மூணு உளவியல் கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள், விடுபட்ட எண்ணை காண்க. ட்ரையாங்கிள் கொடுத்து சைடில் ரெண்டு நம்பர் கொடுத்து கீழே ஒரு நம்பர் கொடுத்து ஆன்சர் கேட்டிருக்காங்க. ஸோ முதல் ட்ரையாங்கிளை நம்ம கண்டுபிடிச்சாலே போதும், ஆன்சர் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். ஸோ முதல்ல பார்த்திங்க அப்படின்னா எப்படி போட்டிருப்பாங்கன்னா, இந்த அஞ்சு ஆறு சைடில் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. நமக்கு பார்த்திங்க அப்படின்னா முப்பது அப்படிங்கிற ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து கீழே ஃபோர் அப்படிங்கிறது மிச்சம் இருக்கும். அந்த நாளை இந்த ஆன்சர் கூட பார்த்தீங்கன்னா பெருக்கியிருப்பாங்க. ஸோ முப்பது இன்ட்டு நாலு என்ன வரும் நமக்கு நூற்றி இருபது அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். ஸோ இந்த நூற்றி இருபதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோவை கட் பண்ணியிருப்பாங்க. மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டுவெல், அந்த டுவெல்லை தூக்கி கொண்டு அப்படியே சென்டரில் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதே மெத்தடில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்கக்கூடிய ட்ரையாங்கிளுமே பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் டேரெக்டாக ஆன்சர் போயிடுறேன். இதில் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு அப்படிங்கிறது இருக்குது, அப்படிதானா? ஸோ நாலு இன்ட்டு எட்டு நமக்கு என்ன வரும், தேர்ட்டி டூ அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஸோ கீழே என்ன கொடுத்துருக்காங்க, பத்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் என்ன வரும் நமக்கு, ஈக்குவல் டு முந்நூற்றி இருபது அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக கிடைக்கும். இதில் நம்ம ஜீரோ கட் பண்ண போகிறோம். ஜீரோ கட் பண்ணிங்கன்னா நமக்கு மிச்சம் இருக்கக்கூடியது thirty two. So thirty two அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்முக்கான ஆன்சர். ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய தேர்ட்டி டூ என்பது சரியான ஆன்சர். அடுத்த சம்மு இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயரு கியூப் இதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான சம்மு தான். இந்த சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா கியூப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கணம் மூலம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? கணம் கணம் மூலம் சொல்லுவாங்க. இதில் நம்ம கணம் தெரியணும். ஓகேவா? கணத்தை வச்சு போட்டிருப்பாங்க. ஒன்று கியூப் என்னப்பா, ஒன்று தான். மூணு கியூப் என்னப்பா, இருபத்தி ஏழு. அதை தான் இங்கே போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஆப்போசிட்டில் போட்டிருப்பாங்க. அஞ்சு கியூப் என்ன, நூற்றி இருபத்தி அஞ்சு. அதாவது இது தெரியணும், கியூப்னா என்ன, இது ஸ்கொயர்னா என்னன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த சம் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ அப்போது நமக்கு கேட்டிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நாலுக்கு கேட்டிருக்காங்க. நாலுனுடைய அந்த கணம் மூலம் நமக்கு தெரியணும். ஓகேவா? சாரி, கணம் மூலம் தெரியணும். நாலு இன்டு நாலு இன்டு நாலு இதை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நாலு இன்டு நாலு எவ்வளவு, பதினாறு. பதினாறு இன்டு நாலு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஸோ அறுபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்முக்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் சியில் இருக்கும். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் சி அறுபத்தி நான்கு சரியான ஆன்சர். லாஸ்ட் சம்மு இது பாருங்கள், நம்பருடைய அந்த இது பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே போகுது, அப்படி தானே? ஸோ மூணு ஏழு ஒன்பது பதிமூணு சொல்லிட்டு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போது ஏதோ நம்பரை ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சாலே இந்த சம்முக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மூணு கூட என்ன கூட்டியிருக்காங்க, மூணு ப்ளஸ் நாலு போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிரும், ஏழு கிடச்சிரும் இல்லையா? ஸோ இந்த ஏழு கூட என்ன கூட்டியிருப்பாங்க, ஏழு ப்ளஸ் ரெண்டு என்ன வந்துடும் நமக்கு, ஒன்பது அப்படிங்கிறது கிடச்சிரும். ஒன்பது இருக்குதா, இருக்குது. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்பது கூட எத்தனை ஆட் பண்ணியிருக்காங்க, ஒன்பது கூட மறுபடியும் நீங்கள் நாலு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அப்படி கிடைக்கும். அந்த பதிமூணு கூட நீங்கள் ரெண்டு கூட்டினீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கிடைக்கும். பதினஞ்சு கூட நீங்கள் நாலு கூட்டினீங்கன்னா பத்தொம்போது கிடைக்கும். ஸோ பத்தொம்போது கூட நீங்கள் ரெண்டை கூட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த இருபத்தி ஒன்று கூட நீங்கள் மறுபடியும் நான்கை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இருபத்தஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்று. இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்று. அதாவது நான்கு ரெண்டு நான்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்டராக ஆட் பண்ணிகிட்டே போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.